வணக்கம். மாட்டுப்பட்டி எஸ்டேட் கொரண்டிக்காடு டிவிஷன் வேளாங்கண்ணி மாதா சிற்றாலயத்தில் அற்புத வாரங்கள் வழங்கும் திருவிழா கொண்டாட்டம் செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த திருவிழாவில் ஜெபமாலை பாடல், திருப்பலி, நவநாள் ஜெபம், அருளுரை போன்ற முக்கிய பிரார்த்தனைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த விழாவில் "அருள் நிறைந்த மரியே வாழ்க" என்ற ஜெபமாலை பிரார்த்தனையுடன் உலக மக்களின் நன்மைக்காகவும் உலக அமைதிக்காகவும் சிறப்பான பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இறை நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக செப்டம்பர் 12 வெள்ளிக்கிழமை அன்று ஜெபமாலை பிரார்த்தனையுடன் பங்கு தந்தை அவர்களது தலைமையில் கொடியேற்றப்பட்டு விமலாலயம் கொயர் டீமின் சிறப்பான பாடல்களும், மரியன் கன்வென்ஷனின் சிறப்பான திருவிழா ஆராதனையும், அருளுரை அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை சிறப்பு ஆராதனைகளும் பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை மிகச்சிறப்பான திருவிழா ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி மாதாவின் உருவ சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பொதுமக்களுக்கு அருள்பாலித்த பின் தேவாலயத்தை அடைந்தது. இந்த விழாவில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற காணிக்கையை அன்னை வேளாங்கண்ணிக்கு செலுத்தி அன்னையின் இறையருளை பெற்றுச் சென்றனர். அபிலாஷ், ரூபன், ஸ்டீபன், ராஜன் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் இந்த திருவிழாவை சிறப்பாக நடத்தினர். மேலும் தேவதாஸ், ஜோர்ஜ், வேளாங்கண்ணி போன்ற தேவாலய ஊழியர்களும் இறைப்பணியாற்றினர். munnar KL68 நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணியம்.